ஒன்றும் எந்த அப்பாவி மக்களை போய் எதுவும் பண்ணலை. அதே மாதிரி ஹனிமூனர்ஸை பார்த்து பார்த்து கொல்லலை.
எம்மதமே சம்மதம் வந்துட்டு இருக்கணும்.
சரியான நடவடிக்கை. பிரதமருக்கு மிகப்பெரிய பாராட்டு.
அவங்கக்கிட்ட நம்ம போருக்கு போனாக்கா நம்மளுக்கு தான் அசிங்கம்.
அடிச்சா நேதாஜி, அணைச்சா காந்தி.
தக்கதில் ரெண்டு பக்கம் இருப்பு தான் ஆகும்.
பாவம் தான் பார்க்கணும்.
ஏசப்பா தான் சமாதானமாக மாற்றணும்.
இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அடுத்து போர் தொடுக்க இருக்கிறதாவும் தகவல் வந்துட்டு இருக்கு. போர் வேணும்னு நினைக்கிறீங்களா, அமைதி வேணும்னு?
அமைதி வேணும் தான் நினைக்கிறேன். போர் தொடுக்கிறதுனால அவங்களுக்கு ஜனங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டம்தான். விலைவாசி ஏறும், எல்லா இதுவும் தட்டுப்பாடு ஏற்படும், எல்லாம் தான் வரும். அமைதி தான் வேணும்.
இந்தியா வந்து ஒரு பெரிய நாடாக இருக்குது, பாகிஸ்தான் சின்ன நாடு. ஆனால் அவங்க அவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டில் தான் பொழிக்கிறாங்க அதிகமாக. அதனால் அவங்க வந்து எதிர்த்து நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வேண்டி அவங்கக்கிட்ட நம்ம போருக்கு போனாக்கா நம்மளுக்கு தான் அசிங்கம். அதனால் இந்த போரை வந்து நிறுத்திட்டு சமாதானமாக பேச்சுவார்த்தை நடத்தி நல்லதனமான ஒரு கொள்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
போர் வேணாங்க. போர் வந்து ஏசப்பா தான் சமாதானமாக மாற்றணும். ரெண்டு பேரையும் சமாதானம் மாற்றி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கணும். சோத்திரம் ஆண்டவர்.
இல்லை, போர் சரியானது தான். போர் வந்து இப்போது நம்மள அவங்க நம்ம சும்மா போயிட்டோ ஏதோ த பாகிஸ்தான் மேலே வெறுப்போ அப்படிலாம் இல்லை. ஒரு மதம் இல்லை, நம்ம இந்து கண்ட்ரி அவங்க முஸ்லீம் கண்ட்ரி இல்லை. அவங்க செஞ்சதுக்கு எதிர்வினை இன்னும் அதிகமாக இருக்கணும். என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து தான். அவங்க செஞ்சது மகா தப்பு. ஆல்ரெடி நம்ம தண்ணி நிறுத்தியாச்சு, நிறைய விமானம் போகக்கூடாது, அந்த இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அதுவே அவங்களுக்கு பெரிய பாதிப்பு. இன்னும் அடி மேலே அடி அடித்தா போர் பாதிப்பு வந்தால் அவங்களுக்கு தான். நம்ம மிகப்பெரிய நாடு, வளர்ந்த நாடு, அவங்கள விட மூணு மடங்கு இராணுவ நம்பர்கள் அதிகமாக இருக்குது. நீ தொட்டால் அவங்க பக்கமும் உயிர் போகும், நம்ம பக்கம் போகும். பாதிப்பு இல்லாமல் இல்லை, யாரும் எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குது. நம்ம பக்கம் ஒரு உயிர் போனாலும் உயிர் தான், அவங்க பக்கம் ஒரு உயிர் போனாலும் போனது தான். தப்பு தப்பு தான். ஆனால் நீ செஞ்சதுக்கு எதிர்வினை கண்டிப்பாக செய்யணும். அரசாங்கம் சரியான முடிவு எடுக்குது, சரியான நடவடிக்கை. பிரதமருக்கு மிகப்பெரிய பாராட்டு. அவர் பிடிச்சவராக இருக்கட்டும் பிடிக்காத இருக்கட்டும், கருத்தியல் ரீதியாக நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்ப்போம், அது வேறு. அதுக்கு இதுக்கும் த இது இல்லை, அந்த கருத்தியல் வேறு. பிரதமர் சரியாக செயல்படுறாரு, அரசாங்கம் சரியாக செயல்படும்.
அமைதி தேவை, விடுவேனா பாகிஸ்தானுக்கிறேன்.
ஆனால் அவங்க செஞ்சது ரொம்ப தப்பு, ஓகேவா? ரெண்டாவது, நம்ம திருப்பி ஒன்றுமே செய்யலைனாலும் அவங்க திருப்பி அதுமாரி செய்வாங்க, கரெக்டாக இல்லையா? அதனால ஜஸ்ட்டு மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அவங்களுடைய போர்ட்டோ இல்லை வேற ஏதாவதோ அதேமாரி இராணுவத்தை அவங்க அழிக்கட்டும், நோ ப்ராப்ளம். மக்களுக்கு எதுவும் இல்லாமல் செஞ்சால் நமக்கு ஓகே.
போர் தேவையில்லை, அமைதி தேவை. அதை வன்முறை வந்து தூண்டி விட்டது மாதிரி தோணுது, சரியா?
அவங்க எல்லாம் அமைதி தான் முக்கியம், சரிங்களா? அமைதி நாட்டுக்கு எல்லாமே முக்கியம். தாக்குதல் எல்லாத்துக்கும் பாதிப்பு, ஓகேங்களா? அமைதி மக்களுக்கு எல்லாத்துக்கும்.
போரெல்லாம் தேவையில்லைம்மா நாட்டுக்கு. அந்த நாடு இந்த நாடு அடிச்சிங்கன்னா அந்த நாட்டில் ஒரு ஆயிரம் பேர் சாவுவாங்க, நம்ம ஊரில் ஒரு ஆயிரம் பேர் சாவுவாங்க. ஜனத்தொகை நிறைய இருந்தால் ஊருக்கு நெல்லுது, அழிஞ்சு போயிட்டா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. நல்லா நாலு பேர் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அவங்களும் நினைக்கணும், நம்மளும் நினைக்கணும். எதுவுமே இல்லாத மண்ணோட மண்ணாக போயிட்டா ஒன்றும் இல்லை நைனா. எல்லாம் நல்லா இருக்கணும் மக்கள், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சுது. என் வயசுக்கு தெரிஞ்சது இதுதான். எல்லா ஜனமும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அதுதான்.
போர் வேணாம்.
போரெல்லாம் வேண்டாம், சமாதானமாக போகணும். இந்து முஸ்லீம் ஜாதி ஜனன்ட்டெல்லாம் பிரிக்கக்கூடாது, எல்லாம் ஒன்றா இருக்கணும். அர்த்தம் எல்லாம் ஒரே ரத்தம் தான், அர்த்தம் ஒரே ரத்தம், கருப்பாக வராது, சகப்பாக தான் வரும். ஒரே ரத்தம், எந்த மொழியாக இருந்தாலும் ஒரே ரத்தம். எம்மதமே சம்மதம் வந்துட்டு இருக்கணும்.
போர் தவிர்க்க தான் பார்க்குறோம். இந்தியா இப்போவும் அமைதியான முறையில் தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் எந்த அப்பாவி மக்களை போய் எதுவும் பண்ணலை. அதே மாதிரி ஹனிமூனர்ஸை பார்த்து பார்த்து கொல்லலை. ஸோ இது வந்து நம்ம பண்ணது வந்து கரெக்டு தான்.
அமைதி தான் வேணும். பாகிஸ்தானோட அமைதி தான் வேணும் இந்தியாவுக்கு. வேறு எந்த இதுவும் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். தாக்குதலுக்கு வந்து இன்னுமே வந்து ஏன்னா பிள்ளைங்க கிள்ளைங்க எல்லாமே அங்கே அநியாயம் பண்ணுதுங்க, சாவுறாங்க. அதை வந்து நம்ம வந்து அதை வந்து பாவம் தான் பார்க்கணும், பாவம் தான் பார்க்கணும். வேறு எதுவுமே எனக்கு வந்து அந்த இது இல்லை. எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும்.
மற்ற மக்களும் பாதிக்கப்படாமல் ரிவெஞ்ச் எடுத்தால் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்களும் நம்மளை போல் சாதாரண மக்கள் இருப்பாங்க. யார் கரெக்டாக போர் தொடுத்தாங்களோ அந்த போராளிகள் மட்டும் நம்ம தாக்குதல் நடத்தினா அதுக்கான பாயிண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதை விட்டு மற்ற இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு போர் நடந்து நிறைய பேர் இறந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அதுமாரி நிறைய மக்கள்கள் இறக்காமல் இருந்தால் அது வரைக்கும் சந்தோஷம்தான். கொஞ்சம் பயமுறுத்தணும் பாகிஸ்தானை. நம்ம யாருன்னு கொஞ்சம் கெத்து காட்டினா தான் கொஞ்சம் மற்ற நாடும் கொஞ்சம் பயப்படும் நம்மளை பார்த்து. என்னோட கருத்து அவ்வளோதான். அமைதி தாங்க, இந்தியானாலே அமைதி தானேங்க. மறுபடியும் அமைதி வேணுமா நீங்களே கேட்டால் எப்படி? நம்ம எப்பவுமே அமைதியை எதிர்பார்க்குறவங்க தான். ஏன்னா நம்ம காந்தியோட வழியில பின்பற்ற ஆளுங்க. கண்டிப்பாக நம்ம அமைதியாக தான் எதிர்பார்ப்போம். அடித்தா நேதாஜி, அணைச்சா காந்தி.
இல்லை, இந்த பாகிஸ்தான் இந்தியா போர் வந்து இப்போது வேண்டியதில்லை. எனக்கு எனக்கு வந்து அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு விருப்பம். பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், வேர்ல்டை பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதுதான் என்னுடைய விருப்பம்.
சண்டை இல்லாமல் சமாதானமாக முடிஞ்சால் நல்லாயிருக்கும். பேச்சுவார்த்தையிலேயே தாக்குதல் வந்து தேவையில்லாதது. சமாதானமாக முடிஞ்சால் நல்லாயிருக்கும். தாக்குதல் ரெண்டு பக்கம் இறப்பு தான் ஆகும். எப்படி இருந்தாலும் யார் இறந்தாலும் இழப்பு இழப்பு தான், உயிர் இழப்பு தான்.